Jai Sriram. Ayothiya kandam பகுதி-3. பின்பு ராமன் வால்மீகி ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தார். ராமனை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்று உபசரித்தார் முனிவர். மகாவிஷ்ணுவின் அவதாரம்தான் ராமன் என்பதை புரிந்து கொண்ட முனிவர் மிகவும் பக்தியுடன் ராமனை பார்த்து, எல்லா கர்மங்களையும் உன் திருவடிகளில் சமர்ப்பித்து உன்னை சரணடைந்தவர்களில் நீ வாழ்கிறாய். பிறப்பு, குழந்தை பருவம், வாலிப பருவம், முதுமை பருவம், பின்பு இறப்பு, இப்படி எல்லா நிலைகளிலும் உன்னை வழிபடுபவர்கள் மனதிலும் நீ வாழ்கிறாய். இப்படி பலவாறாக அவதார புருஷனான ராமனை புகழ்ந்து பாடினார். பின்பு தன்னுடைய பூர்வ கதையை கூறத் தொடங்கினார் முனிவர். காதுகளுக்கு அமிர்தமான உன்னுடைய நாமத்தை நான் கூறியதினால் இன்று பெரிய மகரிஷி ஆகிவிட்டேன். என்னுடைய கதையை கேள் என்று கதையை கூறத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் நான் காட்டில் மனைவியோடும் ஏராளமான புதல்வர்களோடும் வசித்து வந்தேன். என்னுடைய பெயர் அப்போது ரத்னாகரன். அப்போது காட்டு வழியே செல்லும் யாத்திரர்களிடம் பொன், பொருள், வஸ்திரம் முதலியவற்றை பறித்து விற்று வீட்டிற்கு வேண்டிய பொருள்களை வாங்கி கொடுத்து மனைவியையும் மக்களையும் பார்த்து கொண்டேன். இப்படி என் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு நாள் மகாரிஷிகள் எனப்படும் 7 தேவர்கள் அவ்வழியே வந்தனர். நான் அவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுடைய பொன் பொருள்களை பறிக்க முற்பட்டபோது, நீ செய்யும் இந்த பாவ செயலுக்கு உன்னுடைய வீட்டில் உள்ள உன் மனைவியும் மக்களும் பங்கேற்பார்களா என்று அந்த ரிஷிகள் என்னிடம் கேட்டனர். உடனே நான் ஆம் என்று பதிலளித்தேன். அப்படியானால் அவர்களிடம் போய் நீ கேட்டுவிட்டு வா என்று அந்த ரிஷிகள் கூறி அனுப்பினர். நான் வீட்டில் போய் மனைவியிடமும் மக்களிடமும் கேட்டபோது, எங்களை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை, நாங்கள் உன்னுடைய பாவத்தில் பங்கேற்க மாட்டோம் என்று அவர்கள் கூறி திருப்பி அனுப்பிவிட்டனர். பின்பு நான் மிகவும் மனம் நொந்து அந்த ரிஷிகளிடம் வந்து கூறினேன். அப்போது அவர்கள் என்னிடம் பகவானின் நாமத்தை ஜபிக்குமாறு கூறினார்கள். ராமா ராமா என்று சொல்லி தந்தார்கள். ஆனால் என்னுடைய வாயில் அந்த வார்த்தைகள் வராததால் மரா மரா என்று ஜபிக்க சொன்னார்கள். நானும் மரா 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 என்று வருடக்கணக்காக ஜபித்து கொண்டிருந்தேன். என்னை சுற்றி புற்று வளர்ந்தது. பல வருடங்கள் கழிந்து அந்த ரிஷிகள் வந்து பார்த்தபோது புற்றுக்குள்ளிருந்து நான் ஜபித்து கொண்டிருந்தேன். புற்றுக்குள்ளிருந்து வந்ததால் என்னை வால்மீகி என்று அந்த ரிஷிகள் அழைத்தனர்.
எனக்கு ஞானத்தையும் அறிவையும் அளித்தனர். பின்பு ராமனின் கதையை நான் Ramayanam ஆக எழுதத் தொடங்கினேன். இப்படி வால்மீகி முனிவர் கூறியதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்த மூவரும் முனிவரை வணங்கிவிட்டு அங்கிருந்து விடை பெற்றனர். அப்போது முனிவர், நான் செய்த தவப்பயத்தால் உங்களை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றேன் என்று மகிழ்வுடன் கூறி வணங்கி நின்றார். பின்பு மூவரும் சித்திரகூடத்தில் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தனர். அப்போது அயோத்திய நாட்டில் தசரத ராஜா சுமந்திரனுடன் ராமன் திரும்பி வந்துவிடுவான் என்ற நம்பிக்கையில் காத்து கொண்டிருந்தார். சுமந்திரன் வந்தவுடன் ராமன் வராததை அறிந்த தசரத ராஜா மீண்டும் படுக்கையில் விழுந்தார். அப்போது மந்திரி சுமந்திரன் எல்லா விவரங்களையும் ராஜாவிடம் கூறினார். குகனை சந்தித்ததையும் கங்கை நதி கடந்து அவர்கள் சென்றதையும் கூறி அழுதான். அதனை கேட்ட ராஜா பெரும் துக்கத்தோடு கண்ணீர் ஒழுக்கிக் கொண்டு கௌசல்யா தேவியிடம் தன்னுடைய ஒரு பூர்வ கதையை கூறத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் நான் என்னுடைய இளம் பருவத்தில் வேட்டைக்கு காட்டிற்கு சென்றிருந்தேன். அப்போது அங்கு பக்கத்தில் உள்ள ஓடையில் யானை நீரருந்தும் சத்தம் கேட்டது. நான் யானை என்று நினைத்து அம்பு எய்தேன். ஆனால் அம்மா என்ற அலறல் கேட்டு ஓடி வந்து பார்த்தபோது சிறு பாலகன் பானையில் நீரெடுக்கும் ஓசையை கேட்டுத்தான் நான் தவறாக அம்பு எய்து விட்டதை அப்போது நான் உணர்ந்தேன். நான் அவனை எடுத்து மடியில் வைத்து அழுதபோது அவன் கூறினான், என்னுடைய கண் தெரியாத வயதான தாய் தந்தையர் தாகத்தோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு உடனே நீர் கொண்டு கொடுக்கவும் என்று கூறினான். கூறியவுடன் அவனுடைய மூச்சும் நின்றுவிட்டது. அவன் இறந்து போய்விட்டான். பெற்றோர்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து வரும் இளம் சிறுவன் அவன். கண் தெரியாத அவர்களை தன் முதுகில் சுமந்து பல ஆலயங்களுக்கும் கொண்டு செல்பவன். அவர்களுக்கு ஒரு குறைவும் வராமல் கண்ணின் இமை போல காத்து வந்த அந்த சிறுவன் இறந்து விட்டான். நான் தண்ணீரோடு அந்த முதியவரிடம் சென்றபோது மகன் எங்கே என்று அவர்கள் அழுதபோது எல்லா விவரங்களையும் அவரிடம் கூறி மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். அவர்களை நாட்டுக்கு அழைத்து போய் நான் காப்பாற்றுவேன் என்று கூறியதை மறுத்துவிட்ட அவர்கள் மகன் அருகில் கொண்டு போக சொன்னார்கள். மகனுக்கு ஈமக்கிரியை செய்யும் போது அந்த அக்னியில் அவர்களும் விழுந்து இறந்து விட்டார்கள். ஆனால் இறக்கும் முன்பு அவர்கள் எனக்கு ஒரு சாபமும் கொடுத்தார்கள். நீ புத்திர சோகத்தால் இறப்பாய் என்று கூறிவிட்டுதான் அவர்கள் இறந்து விட்டார்கள். இப்போது அவர்கள் கூறியது பலித்து விட்டது என்று கூறிவிட்டு ராமா ராமா என்று கூப்பிட்டு கொண்டே ராஜாவின் உயிர் பிரிந்தது. அரசர் இறந்த செய்தி கேட்டு அரசிகளும் அரண்மனை வாசிகளும் வாய்விட்டு அழுதனர். வசிஷ்ட மகரிஷி அரசரின் உடலை எண்ணெய் தோணியில் வைக்கும் ஏற்பாடுகளை செய்தார். பரதனையும் சத்துருக்கனையும் வேகத்தில் அழைத்து வர ஒற்றர்களை அனுப்பினார்.
உடனே திரும்பி வர வேண்டும் என்ற செய்தி அறிந்தவுடன் பரதனும் சத்துருக்கனனும் அயோத்திக்கு கிளம்பினர். அயோத்தி எல்லையை அடைந்த அவர்கள் மக்கள் எல்லோரும் சோகத்தில் இருப்பதை கண்டனர். மக்களோ மக்கள் கூட்டமோ ஒரிடமும் இல்லை. எல்லா இடமும் ஒரு அமைதி இருந்தது. பரதன் கூறினான், ஏதோ நடந்திருக்கிறது. மக்கள் யாரையும் காண்பதற்கில்லை. காணும் சிலரோ மகிழ்ச்சியற்றிருக்கிறார்கள். யாரும் என்னிடம் பேசவும் இல்லை, ஒதுங்கி செல்கிறார்கள். என்ன நடந்தது என்று தெரியவில்லை என்று சிந்தித்து கொண்டே அரண்மனை வந்தடைந்தனர். கைகேயியின் அரண்மனை அடைந்த அவர்களை கைகேயி மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்றாள். அங்கே தந்தையாரை காணாததால் பரதன் தந்தையார் எங்கே என்று கேட்டார். உன்னுடைய தந்தையார் விண்ணுலகம் அடைந்து விட்டார் என்று கைகேயி கூறியதை கேட்ட பரதன் கீழே விழுந்து அழத் தொடங்கினான். தந்தையார் இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன் என்று பலதும் கூறி புலம்ப ஆரம்பித்தான். கைகேயி எல்லாம் விதிப்படி நடந்துவிட்டது என்று கூறி அவனை சமாதானப்படுத்தினாள். தந்தையார் இறக்கும் வேளையில் என்ன கூறினார், ஏன் இப்படி திடீரென்று இறந்து விட்டார் என்று பல கேள்விகளை எழுப்பினான் பரதன். இறக்கும் தருவாயில் ராமா ராமா என்று அழுது கொண்டே அவர் மூச்சு நின்றுவிட்டது என்று கூறியதை கேட்டு திடுக்கிட்டு, அண்ணன் ராமன் எங்கே, தந்தையின் அருகில் அண்ணன் இல்லையா என்று கேட்டார். அப்போது கைகேயி, நான் உன் தந்தையாரிடம் 2 வரங்கள் கேட்டேன். நீ அரசாள வேண்டும், ராமன் 14 வருடங்கள் காட்டிற்கு செல்ல வேண்டும். அதன்படி ராமனும் லட்சுமணனும் சீதையும் காட்டிற்கு சென்றுள்ளனர். அந்த துக்கத்தில் உன்னுடைய தந்தையார் இறந்து விட்டார். இதை கேட்ட பரதன் மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டான். பின்பு மயக்கம் தெளிந்து எழுந்த பரதனிடம் கைகேயி, நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? உனக்கு ராஜ்யம் கிடைத்திருக்கிறது. நீ நல்ல முறையில் ராஜ்யம் பரிபாலிக்க வேண்டும் என்று கைகேயி கூறியதை கேட்டு பரதன் மிகுந்த கோபத்துடன், பாவி ராட்சசி, கணவனை கொன்ற பாதகி, நீ என் தாயே அல்ல. பதவி மோகம் உன் அறிவை பாழ்படுத்தி விட்டது. என்னுடைய தமையன் உனக்கு செய்த சேவைகளுக்கு கைமாறாக நீ அண்ணனை காட்டிற்கு விரட்டி விட்டாயா? இனி நான் உயிர் வாழப் போவதில்லை. என் அண்ணன் ராமன் இல்லாத இந்த ராஜ்யம் எனக்கு தேவையில்லை. ராமன் இல்லாத அயோத்தியில் நான் நுழைய மாட்டேன் என்று கடுமையாக கூறிவிட்டு கௌசல்யா தேவியின் அரண்மனைக்கு சென்றான் பரதன். அங்கே கௌசல்யா தேவியிடம் பலதும் கூறி அழுத பரதனை அரவணைத்த கௌசல்யா தேவி, நீ இதில் குற்றமற்றவன், ஆதலால் தந்தைக்கு செய்ய வேண்டிய கர்மங்களை உடனே செய்வாயாக என்று கூறினாள். குலகுருவான வசிஷ்ட மகரிஷி கூறியபடி அனைத்து கடமைகளையும் தந்தைக்கு பரதனும் சத்துருக்கனனும் செய்து முடித்தனர். பின்பு ராமனை அழைத்து வர காட்டிற்கு தான் செல்வதாக வசிஷ்ட முனிவரிடம் பரதன் அனுமதி கேட்டான். பின்பு பரதன் காட்டிற்கு செல்வதற்கு ஆயத்தமானான். இத்துடன் அயோத்தியா காண்டம் 3 முடித்துக் கொள்கிறேன்.
அடுத்து Ayothiya kandam 4இல் பரதன் காட்டிற்கு செல்வதும் ராமன் வர மறுப்பதும் போன்ற மிக சோகமான பகுதிகள். ஓகே, இத்துடன் இந்த பகுதி 3ஐ முடித்து கொள்கிறேன். அனைவரும் கேட்டு மகிழுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. ஓகே, நன்றி. தொடரும்.